பச்சை மயில் வாகன நியமிட்டில் பெருமாள் பாடல் பள்ளி கொண்ட பெருமாளே என் மனதை அள்ளிக்கொண்ட பெருமாளே துள்ளி ஊனை காண வந்தேன் என்னை நீ எள்ளி நகையாடாதீ பள்ளி கொண்ட என் மனதை அள்ளிக்கொண்ட பெருமாளே துள்ளி ஊனை காண வந்தேன் என்னை நீ எள்ளி நகையாடீ பார்க்கடல் பரந்தாமா பக்தர்தோழும் பார்வதி சோதரணி பார்க்கடல் பரந்தாமா பக்தர் தோழும் பார்வதி சோதரணி என் மனம் படைத்தவனை படைத்த பகலவ பிரகாசமேனிய நீ பள்ளி கொண்ட பெருமாளே என் மனதை அள்ளிக்கொண்ட பெருமாளே துள்ளி உனை காண வந்தேன் என்னை நீ எள்ளி நகையாடாதே அலைமகள் ஊனை பணிய ஆதிசேஷ சயனத்தில் பள்ளி கொண்டவா அலைமகள் மகள் ஊனை பணிய ஆதிசேஷ சயனத்தில் பள்ளி கொண்டவா அலையாமண மருளி உனை விட்டு அகலா வர மருள்வாய் பள்ளி கொண்ட பெருமாளே என் மனதை அள்ளி கொண்ட பெருமாளே துள்ளி உனை காண வந்தேன் நீ கையாடாதே மேகவண்ணம் கொண்டவனே மென்மைத்தரவோடியே வருபவனே மேகவண்ணம் கொண்டவனே மென்மை தரவோடியே வருபவனே அடியார்க்கடியோ நீ அன்னலே அலை கண்டல் நாயகனே பள்ளி கொண்ட பெருமாளே என் மனதை அள்ளி கொண்ட பெருமாளே துள்ளி ஊனை காண வந்தேன் என்னை நீ எள்ளி நகையாடாதே பத்துவித அவதாரம் எடுத்து பக்தர்களை காத்தவனே பத்து வீத அவதாரம் பக்தர்களை காத்தவனே பக்தை என்னை அகலாமல் பக்கம் நின்று பறிவுடன் காத்தருள்வாய் பள்ளி கொண்ட பெருமாளே என் மனதை அள்ளி கொண்ட பெருமாளே துள்ளி காண வந்தேன் என்னை நீ எள்ளி நகையாடாதே